தீனை உண்மைப்படுத்தணும்னு நமக்கு என்ன ஆகும்? விதவிதமான துன்பங்களுக்குள்ளார நாம வந்து போக வேண்டியது இருக்கும். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னால மறக்கவே முடியல. ஆனா ஏன்னு கேட்கல. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எவ்வளவு தெரியுமா? ஒரு ஆலிமு. என்ன ஆலிமு? அவரை கூப்பிட்டு வந்து வாப்பா ரொம்ப சூப்பரா பேசுன, இந்த ஜமாத்தை நாங்கள் தான் கட்டி எழுப்பினோம், இன்று நம்மளை வெளியே துரத்துகிறார்கள். துரத்துட்டுன்ற பிரச்சனை இல்லை. இந்த அந்த கே பி ஒய் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ரெண்டு மனைவி, ஒரு வயசான ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஹம்தோ அமாரே பாரா. என்ன மெசேஜ் கொண்டு போறாங்க? பாவமா இருக்கு. இருபது இருபத்தஞ்சு வயசு கூட இருக்காது. டிஷர்ட் ஒண்ணு மாட்டிட்டு பின்னாடி முதுகுல துணி ஒண்ணு வட்டிட்டு இந்த அம்மா அப்படியே தடுமாறிட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்க. ஆண் சிகரெட் குடிச்சா நானும் சிகரெட் குடிக்கணும், ஆண் விபச்சாரம் பண்ணா நானும் விபச்சாரம் பண்ணேன். பார்த்துட்டு எனக்கு கண்ணுல தண்ணி வந்துருச்சு, யாருமா இது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு பெண், அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது ஒரு பத்து விஷயங்கள், காமனான பத்து விஷயங்கள் ALLAH வந்து பெண்களுக்கும் சொல்றான் ஆண்களுக்கும் சொல்றான். சோ அதை வரிசையா பார்த்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ALLAH சொன்னா இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்து, அதாவது மூமினீன மூமினாத் வல் கானிதீன வல் கானிதாத். அடுத்து என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத். அப்ப இதுக்கு எல்லா மீனிங் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா உண்மை பேசும் ஆண்களும் உண்மை பேசும் பெண்களும்ங்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு சித்திக்குன்னு பெயரு, உண்மை படுத்துபவர்னு பெயர், புரியுதுங்களா? அப்ப சித்திக்கு, சித்திக்கு, சாதிக்கு, இது எல்லாத்துக்குமே இதுவும் ஒரு பொருள். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தீனுடைய அழைப்பை வந்து உணரக்கூடிய, அதை உண்மைப்படுத்தக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அடுத்து அடுத்தது வர்றது பாருங்க, ஒஸ்ஸாபிரீனா ஒஸ்ஸாபிராத். இப்ப அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா தீனை உண்மைப்படுத்துனீங்க வைங்க, என்ன ஆகும்? எது ஹராமா, நீங்க ஒரு ஹராமான ஒரு தொழில், பெரிய ஒரு தொழில் நீங்க நிறுத்திட்டீங்க, பீடி கம்பெனியோட ஓனர், இப்போ உண்மைப்படுத்திட்டீங்க, எது ALLAH வுடைய தீன் தான் கரெக்ட்னு. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்? உங்க பிசினஸ் தூக்கி குப்பையில போடணும். இதுக்கு என்ன தேவை? சபர் தேவை. அதுதான் ALLAH இங்க சொல்றான். அடுத்த விஷயம் என்ன? தீனை உண்மைப்படுத்தணும்னு நமக்கு என்ன ஆகும்? விதவிதமான துன்பங்களுக்குள்ளார நாம வந்து போக வேண்டியது இருக்கும். ஒண்ணு, கணவர் ஒரு தீன்ல இருந்தாரு, மனைவி ஒரு தீன்ல இருந்தாங்கன்னு வைங்க, நீங்க ஒரு தீனை உண்மைப்படுத்துனீங்கன்னா அப்ப தெரியும் உங்களுக்கு சபர் எதுக்கு தேவைப்படும்ட்டு. நிறைய குடும்பங்கள்லயே அந்த போராட்டங்கள் இருக்கும், புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் அது அடுத்தது என்ன தேவையாயிரும்? இந்த சபர், இந்த உண்மைப்படுத்துவதால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அது பண இழப்பா இருக்கலாம், நேர விரயமா இருக்கலாம், அலைச்சல் இருக்கலாம். இப்ப இவ்வளவு தூரம் டிராவல் டிராவல் பண்ணி வரீங்க, ஏன் வந்தீங்க? ALLAH வுடைய தீன் வந்து இது சரி அப்படின்னு நீங்க விளங்குனதுனால இங்க வந்திருக்கீங்க, புரியுங்களா? இதுக்காக நேரத்தை செலவு பண்றோம்ல, இதுல எல்லாம் வந்து புலம்பக்கூடாது. தேவையில்லாம அவ்வளவு தூரம் போகணுமா, தேவையில்லாம பண்ணணுமா, தேவையில்லாம பண்ணணுமா, இது எல்லாருக்கும் சங்கடம் தான். இது ஏதோ வர்ற மக்களுக்கு வந்து துன்பம், எங்களுக்கெல்லாம் அது இன்பம்லாம் கிடையாது, உங்களோட எங்களுக்கு ஜாஸ்தி துன்பம். ஏன்னா அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணணும், அது அதை விட பெரிய கஷ்டம், எங்களுக்கு நடத்துறவங்களுக்கு அதை விட பெரிய கஷ்டம். சோ இது என்ன பண்ணணும்? அல்ல அடுத்த சிஃபத் என்ன இருக்கணுங்கிறான், ஆணுக்கும் இருக்கணும் பெண்ணுக்கும் இருக்கணும். பொறுமையாளர்களான ஆண்களும் பொறுமையாளர்களான பெண்களும். இப்ப இந்த இடத்துல சபருக்கு நம்ம விளங்கி வச்சிருக்கிற மீனிங் என்ன? கோபத்தை அடக்குவது, பொறுமையா இருக்கிறது, ஒண்ணும் செய்யாம இருக்கிறது, இதுக்கு பேரு சபருங்கிறோம். சபர் இது கிடையாது. கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பது. அரபில மீனிங் வேற. அரபில என்ன மீனிங்னா நிலைத்து நிற்பது.
வச்ச முன் வச்ச கால பின்னாடி வைக்காம இருப்பது, அதனால் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னு உறுதியா இருப்பது, இதற்கு பேரு சபர் அரபில. சோ அந்த அடிப்படையில தீனில் நிலைத்து நிற்பவர்கள், இது வந்து ALLAH சொல்றான். அடுத்தது பாருங்க, வல் காஷியின வல் காஷியாத். இந்த இடத்துல ALLAH என்ன சொல்றான்? உள்ளச்சத்தோடு பயந்து நடக்கும் ஆண்களும் உள்ளச்சத்தோடு பயந்து நடக்கும் பெண்களும். ஏன் ஏன் இது ALLAH மறுபடியும் பாருங்க, தனித்தனியா ALLAH பிரிக்கிறான் பாருங்க. muslim, மூமின், கானிதீன், காஷின்னு, என்ன இது எல்லாமே இது பணியுடைய ஒரு வெர்ஷன். என்ன அப்படின்னா, ALLAH வுடைய தீன்ல நீங்க உண்மைப்படுத்திட்டீங்கன்னு வச்சுங்க, ALLAH வுடைய தீன் நீங்க உண்மைப்படுத்திட்டீங்க, பெரிய தியாகம் பண்ணிட்டீங்க. அடுத்தது என்ன வரும்? இருமாப்பு வரும். எல்லாம் ஊருகளெல்லாம் இருக்கிறான்னு உதவாக்குற பசங்க ஒன்னும் பண்ண மாட்டேங்கிறாங்க, நாங்க தான் பயப்புள்ள தூணை தீனை தூக்கி நிறுத்த வேண்டியதா இருக்கு, எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பயங்கரமா இருக்கு அப்படிங்கிற அந்த திமிர் வரும். ALLAH சொல்றான், தம்பி ஏதோ தீனை ஏத்துக்கிட்டு எனக்கு ஏதோ உபகாரம் பண்ணிட்டதா நீ நினைச்சிடாத, புரியுதா? அடக்க ஒடுக்கமா இருக்கணும். வேலை செஞ்சினாலும் அலப்பற அலப்பற பண்ணக்கூடாது. இப்ப மீட்டிங் அட்டன் பண்றோம், ஏமா என்னம்மா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்களும் வாலண்டியர், நானும் வாலண்டியர். நீங்க வந்து நான் வந்து அதிகாரம் பண்ற இடத்துல இல்ல, நானும் அடிமை தான், நீங்களும் அடிமை தான். அதனால என்ன இருக்கணும், நான் இங்க பேசும்போது எனக்கு அந்த பயம் இருக்கணும். சாப்பிட போங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு சீக்கிரம் வந்து இப்படிதான் பேசணும். நான் போயிட்டு என்ன இப்படி போயிட்டு என்ன திங்கிறதுக்காக வந்தீங்க, இந்த அதிகார தோரணை. இப்ப கேமரா வேலை செய்யணும், இவன் யாரு? வாலண்டியர், நானும் வாலண்டியர். அதனாலதான் உஹது போர்ல அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ரசூல்லா திட்டவே இல்லை ஒரு சாபிய கூட. ஏன் இறங்கி வந்தீங்கன்னு கேட்டாங்களா ரசூல்லா? நீங்க வரலாற்று தேடி பாருங்க. வந்ததுனால அவங்க இறங்கி வந்ததுனால எழுபது உயிர் போச்சு, சஹாபாக்கள் எழுபது உயிர் போச்சு, சித்தப்பா கொல்லப்பட்டாரு. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னால மறக்கவே முடியல. ஆனா ஏன்னு கேட்கல. ஏன்னா உயிரை கொடுக்க தான் இவங்களும் வந்தாங்க, அவங்களும் வந்தாங்க. அந்த எழுபதுல இவங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த முப்பத்தஞ்சு பேர் இறங்குனாங்கல்ல, போயிருந்தா அந்த முப்பத்தஞ்சு உயிரும் அவங்க கிரவுண்ட்ல வச்சுட்டு தான் அவங்களும் வேலைக்கு வந்தாங்க. யாருக்கும் வந்து சம்பளம் கிடையாது, எல்லாருமே வாலண்டியர்ஸ் தான். சோ உங்க பாயிண்ட்ல இருந்து நானும் நானும் செலவு பண்ணணும், நீங்களும் செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க. அதனால என்ன இருக்கணும், தீனுடைய பாதையில வேலை செய்யும் போது தேனாவிட்டு இருக்க கூடாது. நான் பெருசா பங்களிப்பு கொடுத்துட்டேன், நான் இவ்வளவு பெரிய இது பண்ணிட்டேன், என்னுடைய சப்ஸ்கிரைபர் எவ்வளவு தெரியுமா, என்னுடைய லென்த் என்ன தெரியுமா, இது எவ்வளவு பெரிய பேர் இயக்கம் தெரியுமா, இவர் பேரு அறிஞர் தெரியுமா, எல்லாம் போடுவாங்க. எல்லாம் அறிஞர், என்னங்க பேர்ல அறிஞர் போட முட்டீங்க, என்னங்க அது போட முட்டீங்க, என்னங்க இது போட முடியும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஹாஷியத்துங்கிறது என்ன, ரொம்ப குஷு இருக்கணும், ரொம்ப பயபக்தி இருக்கணும். ALLAH எந்த அது என்ன ஹாஷியத் அப்படின்னா, செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டோம், ALLAH ஏத்துக்கிட்டானா இல்லையான்னு தெரியலையே, புரியுதா இல்லையா? செஞ்சோம், இப்ப பயன் பேசிட்டு இருக்கிறேன். ரசூலா சொல்றாங்க, முதல்ல மறுமையில தீர்ப்பளிக்கப்படுறது மூணு பேரு. ஒரு ஆலிமு, என்ன ஆலிமு, அவரு கூப்பிட்டு வந்து வாப்பா ரொம்ப சூப்பரா பேசுனேன், அருமையான ஸ்பீச்சுங்க, அதுக்காக தானே பேசுனேன், போ நரகத்துக்கு போ. இந்த பெரிய வள்ளல் எதுக்கு பண்ண, எனக்காகவா பண்ண, ஊர்ல இந்த மாதிரி ஜமாத்துல இவர் தாங்க பெரிய கான்ட்ரிபியூஷன், இவர் அளவுக்குலாம் வேற ஆள் இல்லைங்க அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு காலி. இவர் தாங்க அடித்தளம் போட்டு கொடுத்தாரு. யாரு யாருக்கும் இங்க கிரெடிட் கிடையாது. அதனாலதான் ALLAH சொல்றான், ஏதோ தீனுக்காக உபகாரம் செஞ்சுட்டதா நீங்க நினைச்சிருக்க கூடாது. அது ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா நீ என்கிட்ட வந்து நிக்கிற வரைக்கும் கன்ஃபார்ம் கிடையாது. அதனால உங்ககிட்ட நான் பார்ப்பேன். திமிர்த்தனம் தெரிஞ்சது. அதான் பகரால கூட ALLAH சொல்லுவான் பாருங்க, தர்மம் செஞ்சுட்டு மறுபடியும் சொல்லி காமிச்சு அதை நாசம் பண்ணிக்காதீங்க. தர்மம் பண்ணிட்டு நான் நன்றி கெட்ட நாய் சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது, கிளம்பு, நீ கொடுத்தது வேஸ்ட். கொடுத்தா ALLAH வுக்காக கொடுக்கணும். அதுதான் ஈமானுடைய சுவையில வரும் பாருங்க. மூணுல ஒண்ணு என்ன? விரும்புனா ALLAH வுக்காக, வெறுத்தா ALLAH வுக்காக, கொடுத்தா ALLAH வுக்காக, கொடுக்காம இருந்தா ALLAH வுக்காக. இதுல இங்க எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஜமாத்தை நாங்கள் தான் கட்டி எழுப்பினோம், இன்று நம்மளை வெளியே துரத்துகிறார்கள். துரத்துட்டுன்ற பிரச்சனை இல்லை, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் வேலை செஞ்சு ALLAH வுக்காக என்ன துரத்திட்டீங்களா, விடிஞ்சு போச்சு, அல்ஹம்துலில்லாஹ், ரிலீஃப் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால எது இருக்கணும்? குஷு இருக்கணும். ALLAH சொல்றான் வல் காஷினா வல் காஷியாத். இது ஆண்களுக்கு இருக்கணும், இது மகளிர் அணிக்கும் இருக்கணும், இது மாநில தலைமைக்கு இருக்கணும், மாவட்ட தலைமைக்கு இருக்கணும், லோக்கல் தொண்டனுக்கு இருக்கணும். எல்லாரும் சமம். இங்க யாருமே வந்து மேல கீழே கிடையாது, எல்லாருமே ALLAH வுடைய ஒர்க்கர்ஸ். யாருமே எல்லாருமே நான் வாலண்டியர்ஸ் அப்படிங்கிற இது புரிஞ்சுக்கணும். அடுத்தது ALLAH சொல்றான் வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத். இது என்ன? சதகா செய்யும் ஆண்கள், சதகா செய்யும் பெண்கள். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? ALLAH வுடைய தீனுக்கு மிகப்பெரிய லெவல்ல பொருளாதாரம் தேவைப்படும். ஏன்னா ஒரு மதத்தை பரப்புறதுக்கு பெருசா ஒன்றும் தேவைப்படாது. சும்மா சில சடங்குகள் ஒரு தடவை ஒரு set of bunch of coaching கொடுத்துட்டு விட்டீங்கன்னு வச்சுங்களா. இப்ப யோகா கிளாஸ் போறான், போயிட்டு என்ன பண்ணுவோம், யோகா கத்துக்கிட்டு வந்துருவாங்க. அப்புறம் ஒரு பத்து ஆசனமா அந்த ஆசனமா அப்படியே மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்க வேண்டியதான். அதே மாதிரி islam ங்கிறது ஒரு மதம்னு வச்சீங்களா, சில சடங்குகள் தானே. இப்போ இந்த புதுசா islam த்துக்கு வந்தவங்க ஒரு மூணு மாசம் கோர்ஸ் போயிட்டு வருவாங்க. அப்ப போனா என்ன பண்ணுவாங்க, எப்படி வந்து தூய்மை எப்படி இருக்கணும், எந்த தண்ணியில ஒழு செய்யணும், எந்த கையில தண்ணி குடிக்கணும், சாப்பிடும்போது என்ன சொல்லணும், தூங்கும் போது என்ன பண்ணணும், செட் ஆஃப் the ஒரு ஒரு துவாக்கள், ஒரு பேக்கேஜ். அந்த பேக்கேஜோட முடிஞ்சிடும். ஆனா ALLAH வுடைய தீனுங்கிறது இது கிடையாது. ALLAH வுடைய தீனுங்கிறது என்ன? உலகத்தில் தீமையை ஒழித்து விடுவது, நன்மையை மேலோங்க செய்து விடுவது, நன்மைக்கான பாதை எளிதாக்குவது, தீமைக்கான பாதை கடினமாக்குவது. புரியுதுங்களா? இப்போ நம்ம பாக்குறோம், யூடியூப்ல எல்லாம் பாக்குறோம், இந்த இந்த கேபிஒய் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. சாதாரண யூடியூபர்ஸ் தான் அவங்க எல்லாம். அவங்க என்ன பண்றாங்க, போய் ஏழைகளுக்கு உதவி பண்றாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டு என்ன பண்றான், ஒரு நாலு பேருக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறான், ஒரு ஏழை குழந்தைக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறான். உடனே கீழே கமெண்ட்ஸ். அப்ப பணம் இருந்தா இவ்வளவு நல்லா பண்ண முடியும்ல, இருக்கிறதுல காசு எங்க ஜாஸ்தி, யார்கிட்ட ஜாஸ்தி? அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் தான் ஜாஸ்தி. எல்லா வரி பணமும் வசூல் பண்ணி எங்க போகுது? அரசு கஜானாவுக்கு போகுது. சோ அந்த இடத்துல ஒரு நல்லவன் உக்காந்தா, அந்த இடத்துல ஹர்ஷ சாய் உக்காந்தா, அந்த இடத்துல கேபிஒய் பாலா உக்காந்தா, ட்ரெயின் இப்படி இருக்குமா, பஸ் இப்படி இருக்குமா, ரோடு இப்படி இருக்குமா, எத்தனை உயிர் போகுது? அப்ப புரியுதா இல்லையா? அப்ப இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பல லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியது. சாதாரண ப்ராஜெக்ட் இல்ல இது. islam ங்கிறது பல லட்சம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். எவ்வளவு செலவு பண்றாங்க தெரியுமா islam த்தை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு? இப்ப ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஹம் தோ ஹமாரே பாரா, அதாவது நாம் இருவர் நமக்கு பன்னிருவர், நாம ரெண்டு பேரும், நம்ம குழந்தைங்க பன்னெண்டு, அது பன்னெண்டு குழந்தைங்க நிறுத்தி ஒவ்வொன்றும் டோக்கன் நம்பர் போட்டு போட்டு வச்சிருக்கான். One two three four five கடைசியா பன்னெண்டாவது டோக்கன் வந்து வயிற்றுல இருக்கு. எது? அந்த பெண்ணு கர்ப்பமா, muslim, ரெண்டு மனைவி, ஒரு வயசான ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஹம்தோ ஹமாரே பாரா. என்ன மெசேஜ் கொண்டு போறாங்க? islam த்தை அசிங்கப்படுத்தணும், இவங்களுக்கு வேலையே புள்ள குட்டி பெத்துக்கிறது தான் அப்படின்னு கலங்கப்படுத்தணுங்கிறதுக்காக பணம் எடுக்கிறான். அது எவ்வளவு செலவு பண்ணிருப்பான், அது ஓடுமா முதல்ல?
கேரளா ஃபைல்ஸ், காஷ்மீர் ஃபைல்ஸ், அது என்ன காஷ்மீர் ஃபைல், அது என்ன பேரு, காஷ்மீர் ஃபைல்ஸ், அது ஓடுமா? கேரளா ஸ்டோரி ஓடிச்சா? ஓடாது. அதை அப்படி எடுக்கிறாங்க. எவ்வளவு ஃபண்ட் கொடுக்குறாங்க. அக்ஷய்குமார் வச்சு எடுக்கிற படம்லாம் எதுவுமே ஓடுறது இல்ல. அஜய் தேவ்கன் வச்சு எடுக்கிற படம் எதுவுமே ஓடுறது இல்ல. ப்ராபகண்டா மூவிஸ்க்கே அவங்க டெடிகேட்டடா அவங்க ரெண்டு பேரை இறக்கி விட்டாங்க, நேர்ந்து விட்டாங்க. எடுத்தா ப்ராபகண்டா மூவிஸ் தான் எல்லாம். எடுத்தீங்கன்னா அந்த ஹிந்தியில பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அவங்களுக்கு அதுக்குன்னே விட்டுட்டாங்க. இப்ப தமிழ்லயும் நிறைய வந்துட்டாங்க. ரைஹானாவா என்ன ஃபர்ஹானா, ஃபர்ஹானான்னு ஒரு படம், அந்த புர்கா போட்டுட்டு அந்த பெண் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மெட்ரோல உட்காந்து அப்படி போகும்போது ஒரு காத்து சில்லுன்னு அடிக்குதான். அடிக்கும்போது அப்படியே காட்டுறான், ஆஹா ஆஹா அப்படின்னு. அப்படியா போய் பாரு ரோட்ல ஸ்விக்கி சொமாட்டோல பெண்கள் அலைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கேளுங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா அவங்க நல்லா இருக்காங்களான்ட்டு. மழையில பாக்குறேன் நானு, சென்னையில ஒரு நாற்பது நாள் இருந்தேன். இப்போ மழையில பாக்குறேன், ஒரு பொம்பளை பாவமா இருக்கு, இருபது இருபத்தஞ்சு வயசு கூட இருக்காது, டிஷர்ட் ஒண்ணு மாட்டிக்கிட்டு பின்னாடி முதுகுல துணி ஒண்ணு வட்டிட்டு இந்த அம்மா அப்படியே தடுமாறிட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்க. என்னது ப்ராபகண்டாவுடைய விளைவு. இதுக்கு இவ்வளவு செலவு பண்றாங்க, புரியுதுங்களா? இப்ப islam த்தை பிரச்சாரம் பண்றதுக்கு என்ன பண்றாங்க? மக்கள் செலவே பண்றது இல்ல. ஏன் கஞ்சத்தனம் காட்டுறாங்க? அப்ப இது தேவைப்படுது. அதனால ALLAH என்ன சொல்றான், வல் முத்த முத்த சத்திகீனா வல் முத்த சத்திகா. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? பெண்களும் முன் தர்மம் செய்யணும் தீனுக்கு, ஆண்களும் தர்மம் செய்யணும். இப்ப இதுல நம்ம ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதுல இதுல எனக்கு ஒரு புது அனுபவம்னு வச்சுக்கலாம். ஆரம்பிக்கும் போது உமர் சீரிஸ் எடுக்கும் போதே நினைச்சேன், நம்ம ஒரு யூடியூப் நாலு பேர் பாக்குறாங்க, லைவ் பண்றாங்க, சரி ரைட்டு போயிருது, எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலையா, எல்லாம் எவ்வளவு பெரிய பட்ஜெட் எல்லாம் போயிட்டு முன்னாடி எடுத்துட்டு பண்ண முடியுமா அப்படி ஒருத்தர் யோசனை பண்ணிட்டே இருக்கேன். இல்ல காசு கேட்டா வேற மாதிரி நினைச்சிருவாங்களோ, இப்போ இத்தனை நாள் இதுக்காக தான் பேசுனீங்கடா, கீழே போனீங்கன்னா கமெண்ட் வரும். இப்பெல்லாம் இப்பெல்லாம் ரெகுலரா வருது, ஏன்னா எல்லா வீடியோலயும் ஆட் கொடுக்குறோம்ல, ட்ரஸ்டில் பணம் கொடுங்கன்ட்டு. கடைசியா புத்தி காமிச்சிட்டு இல்ல இதுதான் எனக்கு ALLAH வுடைய கிருபையில என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து யார்ட்டையும் கையேந்திர நிலைமையில ALLAH என்ன வச்சிருக்கல. ஆல்ரெடி ALLAH வந்து நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம ஒரு லக்ஸரி லைஃப் தான் ஆல்ரெடி வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா ப்ராபகண்டாஸ்க்காக மத்தவங்க செலவு பண்றாங்க. ALLAH quran ல ஒரு இடத்துல கேட்கறான், உங்களுடைய தீனை அழிப்பதற்கு இவ்வளவு செலவு பண்றாங்களே, நீங்க ஏன் அதுல அவங்களோட போட்டி போட மாட்டேங்கிறீங்க? இத்தனைக்கு நீங்கள் எதிர்பார் அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்றை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் அப்படிங்கிற. ALLAH என்னங்கிறான், சொர்க்கத்தை நீ எதிர்பார்க்கிற, ஆனா அந்த ப்ராபகண்டா பண்றவனுக்கு சொர்க்கமா இருக்கு. துனியாவுடைய வாழ்க்கைக்கு அவன் அவ்வளவு கஷ்டப்படுறான். வெறும் துனியா பின்னாடி அவன் அவ்வளவு எஃபர்ட் போடும்போது உன்னோட எஃபர்ட் எவ்வளவு இருக்கணும்? அதுதான் சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சு, இருந்தது அப்படியே டெடிகேட். இது வந்து நான் வசூல் பண்றதுக்காக பேசல, புரியுதுங்களா? நானும் போடுற நானும் போடுற இடத்துல தான் இருக்கேனே தவிர வாங்குற இடத்துல ஒரு ஒரு நன்மையான காரியம் பண்றோம் அப்படின்னா அதுல முதல்ல நம்ம பங்களிப்பும் அதுல ஆட் பண்ணிடுவோம். ALLAH வுடைய கிருபையில நான் வாங்கி செய்யற அளவுக்கு ALLAH என்ன வச்சிருக்கல. அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். நம்மகிட்ட என்ன இருக்கணும்? பண்பு ஆணுக்கும் இருக்கணும், கொடுக்கறது பெண்ணுக்கும் இருக்கணும். அதனால வந்து அந்த ஒரு பண்பு நம்மகிட்ட இருக்கணும். அடுத்தது ALLAH சொல்றான், வசாயிமின வசாயிமாத். இது நோன்பு பத்தி ALLAH சொல்றான். இப்ப இங்க நோன்பு தனியா சொல்றான் ALLAH அப்படின்னா எல்லாமே கவர் ஆயிரும், மற்ற வணக்க வழிபாடுகள் எல்லாமே இதுக்குள்ள கவர் ஆயிரும். அடுத்தது ALLAH சொல்றான், வல் ஹாஃபிஸீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிஸாத். தங்கள் மர்மஸ்தானங்களை காத்துக் கொள்பவர்களான ஆண்களும் காத்துக் கொள்பவர்களான பெண்களும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராபகண்டாஸ்ல ஒரு ப்ராபகண்டா என்ன?
ஆண் தண்ணி அடிக்கிறானா பெண் விடுதலை என்ன? ஆணை தண்ணி அடிக்காத இல்ல, நானும் அடிக்கணும், அதான் விடுதலை. பெண் விடுதலை என்ன? ஆண் தண்ணி அடிச்சா நானும் அடிக்கணும், ஆண் சிகரெட் குடிச்சா நானும் சிகரெட் குடிக்கணும், ஆண் விபச்சாரம் பண்ணா நானும் விபச்சாரம் பண்ணணும். இது இல்ல பெண் விடுதலை. ALLAH அப்படியே உல்டா சொல்றான், நீயும் பண்ணாத நீயும் பண்ணாத. நீ ஏன்டா சிகரெட் குடிக்கிற, நீ முதல்ல வை, நீ ஏன்டா தண்ணி அடிக்கிற, நீ முதல்ல வை. அதான் ALLAH சொல்றான். இங்க கற்பு ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. ALLAH சொல்றான், நீ பார்வையை தாழ்த்து, நீ முகத்தை மூடு, நீ ரெண்டு பண்ணு, ரெண்டும் பண்ணுங்க. இன்ஷா ALLAH அதை பத்தி டீட்டெயிலா ரெண்டாவது அமர்வுல அதை பத்தி பேசுவோம். ஏன்னா அதுவே பெரிய சப்ஜெக்ட், பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சப்ஜெக்ட் இது ஹிஜாப் தான். அதுலயே தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஃபித்னாவும் ஓடிட்டு இருக்கு. வஸ்ஸாக்கிரின் ALLAH கசீரன் வஸ்ஸாக்கிராத், ALLAH வை அதிகமாக நினைவு கூறும் ஆண்களும் ALLAH வை அதிகமாக நினைவு கூறும் பெண்களும். அப்ப இது என்னது? சுபானல்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். அது இல்ல, எது செஞ்சாலும் ALLAH வை நினைவு கூறுறது. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ALLAH வுடைய விருப்பம் இதுல என்ன இருக்கு முதல்ல அதை பார்க்கணும். புரியுதுங்களா? அது ALLAH வுக்கு என்ன செய்யணும், இதுதான். அதே மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயம் நீங்க செஞ்சிட்டாலும் நம்ம தாங்க செஞ்சோம் அப்படின்னு தம்பட்டம் அடிச்சு கூடாது. தூக்கி எங்க போட்டுருணும்? ALLAH மேல போட்டுருணும். ALLAH வுடைய அருளால் நடந்தது, ALLAH வுடைய அருளால் முடிஞ்சது, ALLAH வுடைய கிருபையால் நடந்தோம். அப்ப எந்த இடத்துல இருந்தாலும் நாம் என்ன, யாரை மறக்க கூடாது? ALLAH வை மறக்க கூடாது. அப்போ மனித வாழ்வின் அனைத்து துறைகளிலும், தனிநபர் விஷயமா இருக்கட்டும், திரும்ப குடும்ப விஷயமா இருக்கட்டும், சொத்து பிரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே என்ன பண்ணும்? ஏப்பா கல்யாணமா, ALLAH என்ன சொல்லிக்கிறான் பாரு. ஏப்பா சொத்து பிரிக்கணுமா, ALLAH என்ன சொல்லிக்கிறான் பாரு. என்னப்பா மவுத் ஆயிருச்சா, ALLAH என்ன சொல்லிக்கிறான் பாரு. ஏப்பா கடை வைக்கணுமா, இந்த வியாபாரம் ஹலாலா ஹராமான்னு ALLAH என்ன சொல்லிக்கிறான் பாரு. புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்திலுமே ALLAH வை நினைவு கூறுவது, இதுதான் ALLAH வை அதிகமாக நினைவு கூறுவது. இதை விட்டு விட்டு இந்த ஒரு லட்சம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதோ, ஒரு லட்சம் தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்றதோ இது குறிக்காது. அதுவும் வந்தாலும் ஆனா அதை மட்டுமே இது மீன் பண்ணாதுங்கிற. அப்போ இதை வச்சுட்டு ALLAH சொல்றான், ஆதல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா. இவர்களுக்கு தான் என்ன இருக்கு? மக்ஃபிரத்தும் இருக்கு, மகத்தான நற்கூலியும் இருக்கு அப்படின்னு சொல்றான். இது வந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம். இந்த அஞ்சு இந்த வசனத்திலேயே கிட்டத்தட்ட பத்து கட்டளைகள் ஆணுக்கும் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் வச்சுங்க, நமக்கு ஆணுக்கும் சொல்லியாச்சு பெண்ணுக்கும் சொல்லியாச்சு. இதுல டிஃபரெண்டே கிடையாது. இதுல யாரும் வந்து ஒரு விஷயத்துல கூட நம்ம என்ன பண்ண முடியாது, தளர்வு வந்து காட்ட முடியாது. கடைசியா கன்க்ளூஷன் முப்பத்தி ஆறாம் வசனத்துல ALLAH சொல்றான், ALLAH வும் அவனுடைய தூதரும் ஏதேனும் ஒரு விவகாரத்தில் தீர்ப்பளித்து விட்டால் பிறகு அந்த விவகாரத்தில் சுயமாக தீர்ப்பளிக்கும் அதிகாரம் நம்பிக்கை கொண்டுள்ள எந்த ஆணுக்கும் இறை நம்பிக்கை கொண்டுள்ள எந்த பெண்ணுக்கும் கிடையாது. மேலும் எவன் ALLAH வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றானோ அவன் வெளிப்படையான வழிகேட்டில் வீழ்ந்து விட்டான். அப்போ எந்த துறையெல்லாம் ALLAH பேசிட்டானோ, ALLAH வுடைய ரசூல் இப்படிதான் இருக்கணும்னு வழிகாட்டிட்டாங்களோ, அதுல செகண்ட் ஒப்பீனியன் ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா நீ மூமின் கிடையாதுங்கிறான். சொல்லிட்டேன்னா உனக்கு என்ன, உனக்கும் ஈமானுக்கும் கிளைம் கிடையாது. இன்னைக்கு நம்ம muslim கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நம்மளே நமக்கு எதிராக சாட்சி சொல்லுவோம். islam எப்படிப்பட்ட மார்க்கம், எல்லாமே கத்துக் கொடுக்குது. அப்படியா? ஆமாங்க. என்னென்ன கத்துக் கொடுக்குது? எப்படி யூரின் போகணும்னு கத்துக் கொடுக்குது. அப்படியா? எப்படி டாய்லெட் போகணும்னு கத்துக் கொடுக்குது.
எப்படி மனித குலம் இங்க வாழணும்னு கத்துக் கொடுக்கலையா? ஆட்சியாளர் தேர்வு எப்படி இருக்கணும்னு கத்துக் கொடுக்கலையா? கத்துக் கொடுத்துருக்கு. ஆனா எங்க இஷ்டத்துக்கு நாங்க வாழ்வோம். அப்ப என்ன அர்த்தம்? எங்களுக்கான வாழ்வியல் முறை தனி. இப்ப அதனால ALLAH என்ன பண்றான், எதுக்குடா என் சட்டத்தை வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருங்கடான்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான், பொது சிவில் சட்டத்தை இப்ப கொண்டு வர போறான். ஏன் எப்படி ஆல்ரெடி எல்லா சட்டமும் நீங்களே தூக்கி போட்டீங்க, மீதி கொஞ்சம் வச்சிருக்காரு செருப்பா, அது இவரை வச்சு தூக்கி போடுவோம் அப்படின்னு ALLAH என்ன பண்றான், இன்னைக்கு நம்மகிட்ட இது பண்றான். சோ இந்த ஒரு கடைசி அந்த கன்க்ளூஷன் ALLAH சொல்றான் பாருங்க, ALLAH வும் ALLAH வுடைய ரசூலும் ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் அது எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் நீங்க ஒரு வழி உருவாக்க கூடாது. அப்படி உருவாக்குனா அதுக்கு பேர் என்ன? ஈமானுக்கும் குஃப்ருக்கும் நடுவுல நீங்க உருவாக்குனது. இதுக்கு நீங்க உங்க பேர் வச்சுங்க, ஏன் பேரு, அதாவது islam னு பேர் வைக்காது. அதுதான் மௌலானா மௌதூதி சொல்லுவாரு, இந்த இஸ்லாமிய அரசியல் தலைவர்கள் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படிம்பார். அவர் அந்த காலத்துல ஒருங்கிணைந்த இந்தியா இருக்கும்போது அவர் சொல்றாரு, நான் இந்த இஸ்லாமிய தலைவர்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, உங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா நீங்க உங்களை muslim னு சொல்லிக்கிறீங்க, ஆனா quran உடைய வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு நீங்க உங்களை வேற ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கங்க, எங்களை விட்டுருங்க. ஒண்ணு ALLAH வுடைய தீனை எடுத்து பிரச்சாரம் பண்ணுங்க, இல்லையா நீங்க உங்க பேரை மாத்திட்டு போயிருங்க. இங்க உள்ள இருந்துட்டு எங்களுக்கு ஏன் குடைச்சல் கொடுக்குறீங்க அப்படி.